குரு வணக்கம் ஐயா. சத்குரு கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் Aathma Prakash ஐயா அவர்களுக்கும் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா. நான் கொஞ்ச நாளாக, அதாவது கடந்த சில மாதங்களாக தான் யூடியூப்பில் வீடியோ பார்த்து இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கேங்க. அதில் இணைஞ்சது என்னோட பாக்கியம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது அவ்வளோ நல்ல ஒரு குரூப்பாக இருக்குது. நேற்று நடந்த கூகுள் மீட்டில் வந்து அந்த புது விதமாக அவர் ஒரு நபரை வச்சு அஞ்சு பேர் ஆறு பேருக்கு பிரசன்னம் பார்த்ததை வந்து ரொம்பையும் ஆச்சரியமூட்டும் விதமாக இருக்குது. அந்த அது அந்த ஒரு புது விதமான கலையாக கொண்டு வந்திருக்காரு ஐயா அவர். அது பரவாயில்லை, நல்லா நல்ல சிறப்பாக இருந்தது. நல்ல சுவாரஸ்யமாகவும் நேற்று கூகுள் மீட் போச்சு. ஆனால் என்ன, அது சத்குரு ஐயாவோட முகம் பார்க்க முடியலைங்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருந்ததுங்க ஐயா. நேற்று காலையில் கொஞ்சம் இந்த ரெஹானா அவங்கக்கிட்ட பேசினேன். அப்போ பேசும்போது அவங்க வந்து சத்குரு பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப நாளாக இருக்காங்க, அதனால் நிறைய தெரிஞ்சு வச்சுருக்காங்க, நிறைய சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருந்ததுங்க ஐயா. அதே மாதிரி பிரசன்னங்கிறது வந்து நேற்று அவர் பார்த்த பிரசன்னம் வந்து திரும்ப திரும்ப ஆர்வத்தை தான் தூண்டுது. இது நம்மளும் பிரசன்னம் கற்றுக்கணும் இது அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை திரும்ப திரும்ப ஏற்படுத்திட்டு இருக்குங்க ஐயா நமக்கு. அது அவரோட பிரசன்னம் வந்து ரொம்ப துல்லியமா இருக்கு. ஒருத்தரை வச்சு சம்பந்தமே இல்லாத மற்றவர்களுக்கெல்லாம் கூ சொல்லக்கூடிய இந்த பிரசன்னங்கிறது புது கலையாக இருக்கு. ஐயாவை பத்தி கூ சொல்றதுன்னா, நான் ஃபர்ஸ்ட் அவரை வந்து யூடியூப்ல அவரோட வீடியோஸ் நிறைய கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருக்கேன். அதில் அவரை பார்க்கும்போது அவர் முகம் எனக்கு ஒரு சுரக்காயை தான் ஞாபகப்படுத்துது. அது ஏன்னு எனக்கு தயவு செஞ்சு ஐயா கோச்சுக்க வேண்டாம், எனக்கு என்ன தோணுதோ அதை சொல்கிறேன் நான். ஒரு சுரைக்காயை ஞாபகப்படுத்துது. அதே மாதிரி அவர் முகம் வந்து எப்பயுமே ரொம்பவும் ஆக்ரோஷமான முகமா, கோபம் கனலா இருக்கிற முகமா காட்டி கொடுக்குது எனக்கு. ஆனா அவரோட பேச்சு ரொம்ப சாந்தமா, அவர் முகம் இருக்கிற ஆக்ரோஷத்துக்கும் அவர் பேச்சுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லை. ரொம்ப சாந்தமா பேசுறாரு. ஆனா அவர் முகம் வந்து இந்த நெருப்பு கனல் எப்படி கனலை கக்கிட்டு இருக்கும் அது மாதிரி ரொம்ப தக தக தகன்னு அவ்வளோ ஆக்ரோஷமா இருக்கு. இதை நான் நேற்று ரெஹானா கிட்ட பேசும்போது சொல்லும்போது ஆஹ் அந்த சமயத்துல அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த நரசிம்மரு, ஆஞ்சநேயரு, இந்த மாதிரி ஒரு கருப்பண்ணசாமி அவங்கெல்லாம் வந்து போவாங்க, அதனாலதான் அப்படி இருக்காங்க, அவங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப கொஞ்சம் வியப்பா இருந்தது. ஓ சரி பரவாயில்லை அப்படின்ட்டு. என்ன ஏன்னா எனக்கு அதெல்லாம் தெரியலை, ஏன்னா இப்பதான் நான் வந்திருக்கேங்கிறதால எனக்கு அதெல்லாம் உணர தெரியல. அவங்க உணர்ந்திருக்கிறதுனால அவங்க நிறைய சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்கய்யா.
கொஞ்சம் பல கொஞ்சம் வருஷமாவேவும் எனக்கு ஆன்மீக தேடல் இருந்தது தான். எங்க போய் நிக்கிறது, எங்க போய் முட்டுறதுன்னு ஒன்றும் தெரியலை. இப்ப எனக்கு ஒரு பிடிமானம் கிடைச்சிருக்கு. இந்த ஐயாவோட காலடியை நான் நல்லா பிடிச்சுக்குவேன், விடவே மாட்டேன். எந்த இடத்துலயும் நான் விட மாட்டேன். என் வாழ்நாள் முழுதும் நான் அவரை விடவே மாட்டேங்க. அஹ் அதை நான் உறுதியா நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஐயாவை பத்தி கருத்து சொல்லவோ விமர்சிக்கவோ எனக்கு அருகதையே கிடையாது. நம்மளால ரொம்ப ஒரு கேவலமான ஒரு ஜென்மம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு என்கிட்ட எல்லா குணங்களும் இருக்கும். கோவம் வரும், ஆஹ் பேச மற்றவங்கள பேசுவேன். சின்ன பிள்ளையில இருந்து ஆஹ் உடன் பிறந்தவங்களோட சண்டை போடுறது, அது பழக்க வழக்கங்கள் முதற்கொண்டு எல்லாமே என்கிட்ட சரி கிடையாது தான். அப்படி இருந்தும் என்னைய அவங்க அந்த ஆஹ் என் என்னையும் இதுல நினைச்சு விட்டுருக்காரு, மன்னிப்பு கொடுத்து நினைச்சு விட்டுருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு அது ரொம்பயும் ஆஹ் ஆஹ் இது என்ன சொல்றது, எனக்கு என்னையும் கொஞ்சம் கண் கூர்ந்து ஒரு கடைக்கண் பார்வையில பாக்குறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் அவரோட மாணவர்கள்ல நானும் ஒருத்தரா இருக்கிறதுக்கு எனக்கு அவர் அனுமதி கொடுக்கணும். அதுக்குள்ள தகுதியும் எனக்கு வரணும். ஆஹ் அப்புறம் அந்த குழுவுல வந்து எவ்வித கட்டணமும் இல்லாம யார் வந்தாலும் இணைச்சுக்கிறாங்க. இணைச்சுக்கிட்டு அதன் மூலம் பல நல்ல கருத்துக்களையும் பல நல்ல விஷயங்களையும் ஒவ்வொரு கூகுள் மீட்டிங்லையும் புது புது விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரியறதுனால அது ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் கடைசியா என்னன்னா, ஆஹ் இவ இவர் Aathmaprakash ஐயா யாரோ ஒருத்தர் தேடுற தேடிட்டு இருக்காருங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. அது எனக்கு எதனால தேடுறாரு அதுங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஆனா யாரையோ ஒருத்தரை மட்டும் தேடிட்டு இருக்காரு, அது மட்டும் புரியுதுங்க. நன்றிங்கய்யா.